வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. உறவு முறையில் இப்போ தாய் மகன், தாய் வந்து மகன்கிட்ட என்ன எதிர்பார்க்குறா, அதே மாதிரி மகன் வந்து தாயிடம் என்ன எதிர்பார்க்குறா. மகனும் எதிர்பார்க்குறான், அன்பான தாய், ஆதரவான தாய், நல்லா சமைச்சு போடுற தாய், இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே அதை தான் பையன் எதிர்பார்க்குறானா? அதாவது தாயுடைய ரோல், பெண்ணோட ரோல் மிக மிக அற்புதமானது. மகன் வந்து தாயிடம் என்ன எதிர்பார்க்குறான்னா, காசு பணம் எதிர்பார்க்கல, நிச்சயமாக அவள் உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்கல. என்னதான் எதிர்பார்க்குறான்? அரவணைக்கும் தாய். நல்லா இதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தாய்மாரும் இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அரவணைக்கும் தாய், இதைத்தான் பையன் எதிர்பார்க்குறான். எனக்காக கஷ்டப்படுறான்றது தெரியும் அவனுக்கு. என்ன மாதிரி கஷ்டம், தான் எதை வேணாலும் வந்து தாய்கிட்ட சொல்லலாம், நான் என்ன பண்ணிட்டு வந்தாலும் தாய் என்னை ஏற்றுக்குவா, நான் நல்லா இருந்தாதான் என் தகப்பனார் ஏற்றுக்குவார். அப்பா எப்போ பெருமைப்படுவார்? இவன் வெற்றிகரமாக இருந்தால் தான் பெருமைப்படுவார். ஆனால் தாய் என்ன பண்ணுறா? எப்படி இருந்தாலும் ஏற்றுக்குவா. இதைத்தான் பையன் எதிர்பார்க்குறான். இதை பெரும்பாலான தாய்மார்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். ஏன் அப்படின்னா, பையன் என்கிட்ட பொய் சொல்கிறான், மார்க் வந்தால் சொல்ல மாட்டேன்றான், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலையிலேயோ அல்லது கேட்டுக்கொள்ளும் மனநிலையிலேயோ இல்லைன்னு அர்த்தம். இல்லாட்டி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதே சமயத்தில் அவனுடைய குறைகளை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும், ஆதரிக்கணும்னு சொல்லலை. உண்மை நிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு படிக்கிற பையனை பார்த்து பெருமைப்படுறதுல ச தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ படிக்காத பையனை பார்த்து என்ன வெக்கப்படுறதா?
சாதிக்கிற பையனை பார்த்து பெருமைப்படுறதுல தப்பு கிடையாது, அது இயல்பு. சாதிக்காத பையனை அப்போ வெறுத்து ஒதுக்கிறதா? பெரும்பாலும் பொதுஜனம், எனக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் அதை செய்வார்கள். தாயும் அதை செஞ்சான்னா அப்புறம் அவன் எங்கே போவான்? தாய் வந்து ஒவ்வொரு மகனும் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா அரவணைப்பது. இது பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது. தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கிறது பொறுப்பும் கடமை உணர்ச்சியும். மகன் வந்து தாய்கிட்ட எதிர்பார்க்கிறது அரவணைக்கும் குணம். நீங்கள் பார்க்கலாம், ஒரு வீட்லேயே ரெண்டு பையங்க இருப்பாங்க. அந்த தாய் ஒருத்தனை அரவணைச்சு பேசுவா, இன்னொருத்தனை அரவணைச்சு பேச மாட்டா. ஒரு பையன் எதை சொல்லிச்சிட்டு வந்தாலும் வந்து பெருமையாக கேட்டுக்கிட்டு இருப்பா. நீங்கள் பாருங்க, பையன் வந்து டக்குன்னு அம்மா மடியில் படுத்துக்கிட்டு உட்காரணும் கேட்கணும்னு ஆசைப்படுவான். அப்பா மடியில் படுக்கணும்னு ஆசைப்பட மாட்டான். அம்மாவும் பையன் மடியில் படுத்துக்கிட்டு சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருப்பா, அப்பா கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். அரவணைக்கும் தாய், இதைத்தான் வந்து பையன் எதிர்பார்க்குறான். ஆதரிக்கிறதுன்றது இல்லை, அவன் ஏதோ ஒரு காரியத்தையோ ஏதோ ஒரு தப்பையோ ஏதோ ஒரு ரைட்டையோ செஞ்சிட்டு வரும்போது இதை என் தாய் ஏற்றுக்கொள்வாள் அப்படின்ற ஒரு பாதுகாப்புணர்வை இந்த தாய் ஏற்படுத்த வேண்டும். கேட்டுக்கிட்டு நிதானமா அதுக்கப்புறம் மாற்ற வேண்டியதும் அந்த தாயினுடைய கடமை. அதை எதிர்பார்த்து வரலாமே, ஆனா நீ கேட்கணும்னு எதிர்பார்க்கறான், நீ இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். அதை நாம் கேட்டுக்கிட்டு ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அவனை மாற்ற முடியும். இதை கேட்கறதுக்கே இடமில்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, சொல்றதுக்கே இடமில்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் அவன் எங்கே போவான்? எங்கேயாவது போக தான் செய்வான். இதை ஒவ்வொரு தாயும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பையன் எதிர்பார்க்குறான். முதல்ல அந்த பையன் எதையாவது ஒன்று சொல்லறான், எதையாவது ஒன்று செய்யலை, எதுவாவது ஒன்று முடியல, அதனால் என்னப்பா வா உட்கார்ந்து சொல்லு, என்ன உன்னால் முடியுது, என்ன உன்னால் முடியல, உனக்கு என்ன கஷ்டம், என்ன இயலாமை, என்ன சஞ்சலம் சொல்லு, நான் இருக்கேன். நீங்கள் பார்க்கலாம், பெரும்பாலும் எங்கள் அம்மா போடுற சமையல் மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அன்னைக்கு வந்து மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டு உருட்டி கொடுத்த சாதம் டேஸ்ட்டு எதுவுமே வரலன்னுவாங்க. அதில் என்ன ரகசியம்? அப்படி அம்மாவுடைய கைப்பக்குவமா? அம்மா கொடுக்குற சாம்பார் சாதமும் புளி சாதமும் ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது? அம்மா என்ன பண்ணுறா, பிள்ளைக்கு ஊட்டுறதுக்கு முன்னால் வாயில் போட்டு பார்க்குறா, உப்பு போதுமா, காரம் போதுமா, சர்க்கரை போதுமா, இல்லை சூடு சரியாக இருக்குதா. அவ சாப்பிட்டு பார்த்துட்டு இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னும் போது பிள்ளை கொடுக்குறா.
பத்துலையா சேர்த்து கொடுப்பா, அதிகமாக இருக்குதா கொஞ்சம் நெய் ஊற்றுவா. இதை செஞ்சு கொடுக்கறதுனால தான் அது அவ்வளோ டேஸ்ட்டு. அதாவது உன் டேஸ்ட்டு என்னன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டு அந்த டேஸ்ட்டு வந்துடுச்சான்னு பார்த்துக்கிட்டு அவள் கொடுக்கறதுனால தான் அம்மா கொடுக்கறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் அம்மா கொடுக்கறது தான் டேஸ்ட்டாக இருக்குது, உங்கள் அம்மா கொடுக்கறது டேஸ்ட்டாக இல்லை. காரணம், அவள் இவனுடைய டேஸ்ட் என்னன்றதை தெரிஞ்சு அந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வரா. மற்றபடி இதில் எந்த டேஸ்ட்டும் கிடையாது. இதை செய்கிற மாதிரி மதர் இருக்கிறதுனால அவன் அதை சொல்லி காமிக்கிறான். நாளைக்கு பிற்காலத்தில் என்ன ஆகுது, குழம்பு வச்சு பார்த்துட்டு இதை போட்டுக்கோ, உப்பு இல்லையா எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு அது டேஸ்டாகவே இருக்கிறது இல்லை. இவனுடைய டேஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த டேஸ்ட்டுக்கு அதை உருவாக்குறா பாருங்க, அதனால தான் அது டேஸ்டாக இருக்குது. மற்றபடி அதில் எந்த ஒரு உன்னதமோ அல்லது என்னது ஒரு இதுவோ இல்லை. அந்த முயற்சி, அந்த கருணை, அந்த மாதிரி ஒரு கன்சிடரேஷன் இருக்கு பாருங்க, அதுதான் டேஸ்ட்டை உருவாக்குது. இதை வந்து எதிர்பார்க்கிறான்றதை புரிஞ்சுக்கணும். அந்த சமயத்தில் அந்த கருணையோ அந்த அனுசரணையோ இல்லாமல் அம்மா எரிஞ்சு விழுந்தான்னு வச்சுக்கிங்க, பையன் வந்து அப்படியே குழம்பி போயிடுவான், நொறுங்கி போயிடுவான். இதைத்தான் பையன் எதிர்பார்க்குறான். பையன்கிட்ட வந்து அம்மா எதிர்பார்க்குற மாதிரி, அம்மா வந்து பையன்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி, இது ரெண்டும் ஒன்னோட ஒன்றா பின்னி பிணைஞ்சு. ஒவ்வொரு தாய்மாரும் உணர்ந்திருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பையன்கிட்ட, மகனிடம், மகன் என்ன எதிர்பார்க்குறான், நான் சொல்றத அம்மா காது கொடுத்து கேட்பா, ஏத்துக்குவா, காட்டி கொடுக்க மாட்டா, என்னை வந்து அவமானப்படுத்த மாட்டா, என்னுடைய மனசை புண்படுத்த மாட்டா. எப்ப சொல்றப்பயாவது சொல்லி முடிச்ச பிறகு அவனும் நிதானமா இருப்பான், அதுக்கப்புறம் அவனுக்கு சொல்லி புத்தி சொல்லலாம். இந்த ஒரு குணாதிசயத்தை, இந்த ஒரு பண்பை ஒவ்வொரு தாய்மார்களும் ஏற்றுக்கொண்டால் எல்லா பையனும் அவளுக்கு நல்ல பையனா இருப்பான். ஏன்னா அவனுடைய எதிர்பார்ப்பை இவ கொடுத்துட்டா, அடுத்தது இவன் வந்து அவளுடைய எதிர்பார்ப்பை கொடுத்தே ஆகணும். இங்க நான் சொல்றது முழுக்க நல்ல குணம், கெட்ட குணத்தை சொல்லலை. என்ன எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்பு எண்ணத்தை கொடுக்கிறது என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா குழப்பங்களே கிடையாது. அதனால ஒவ்வொரு தாயும் மகனிடம் எதிர்பார்ப்பது என்னவோ அதே போல ஒவ்வொரு மகனும் தாயிடம் எதிர்பார்க்கிறான். என்ன பொறுமை, அனுசரணை. இதை வந்து தாய்மார்கள் செஞ்சிட்டீங்கன்னா அந்த பையன் அவ்வளவு அழகா உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு இருப்பான். இதை செய்யாம ஆரம்பத்திலேயே நாம் அவனை கரெக்டாக கண்டிச்சு வளர்க்கணும், எனக்கு ஏற்றுக்க முடியாதுன்னு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அவன் மாறுவான்னு நீங்கள் நினைக்காதீங்க, உங்களை விட்டு ஒதுங்க ஆரம்பிச்சிருவான். இதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அம்மா பையன் உறவு அருமையாக இருக்கும் என்பது உறுதி.